மணல் என்பது புவியியல் மாறுபாட்டின் ஒரு பகுதியாக பாறைகள் சிதைந்து உருவாகும் ஒரு கனிமமாகும். அது உருவாக இயற்கை ஏராளமான ஆண்டுகளை எடுத்துக்கொள்ளும் நிலையில் மணலை ஆழமாக தோண்டி எடுப்பதன் மூலம் ஆறுகளை பள்ளமாக்கி அத்துடன் இணைக்கப்பட்டிருக்கும் கால்வாய்களுக்கு தண்ணீர் செல்லாமல் தடுக்கப்படுகிறது. இதன் எதிர் விளைவுகளாக குளங்கள் வறண்டு போய் தமிழ்நாட்டின் நீர்வளம் குன்றிவிடும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பது நிதர்சனம். விவசாயிகளின் எதிர்காலம் குறித்தோ, நிலத்தடி நீரை பாதுகாப்பது குறித்தோ, நமது வருங்கால சன்னதியரின் எதிர்காலம் குறித்தோ எந்தவித யோசனையும் திட்டமும் இல்லாமல் மணல் குவாரிகள் மூலம் தொடர்ந்து கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றன. நிர்ணயித்த அளவை விடவும் நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ள விதியை மீறியும் மணல் அள்ளப்பட்டு வருகின்றது. தொடரும் இந்த மணற்கொள்ளைக்கு சான்றாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏரியில் சட்டவிரோதமாக சவுடுமண் குவாரி செயல்பட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆரணி பகுதியில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏரியில் அரசு அனுமதியோடு சவுடுமண் குவாரி இயங்கி வருகிறது. இந்த சவுடுமண் குவாரிக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு லாரிகள் மூலமாக ஐந்தாயிரம் லோடு மட்டுமே சவுடுமண் எடுக்க கனிம வளத்துறை அனுமதி வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது.
மணல் கோரை வந்து எடுக்க போடுறாங்க, சவுடு மணல் கோரை. அதில் வந்து பல்வேறு விதிமுறைகளை வந்து அரசாங்கமே கொடுத்துருக்கு. ஆனால் அந்த கோரையில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு விதிமுறைகளையும் பின்பற்றாமல் விதிமுறைகள் புறம்பாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான இது வரைக்கும் லாரிகள் இது வரைக்கும் நாற்பத்தஞ்சு நாள் மட்டும்தான் அந்த ஒர்க் ஆர்டரில் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலேயும் போயிட்டு மொத்தமே ஐயாயிரம் லோடு தான் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இது வரைக்கும் அஞ்சு நாள்லேயே ஐயாயிரம் லோடு எடுக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் வண்டி ஓடுது. அந்த ரோடு பார்த்தீங்கன்னா குறுகிய பாதை தான் அது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸ்கூல் நேரத்தில் பள்ளிக்கூடம், காலேஜ் டைமில் பஸ்ஸும் எந்த ஒரு ஆம்புலன்ஸ் இது கூட போக முடியாமல் நேற்று ஒன்றரை மணி நேரம், கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ரெண்டு கிலோமீட்டர் டிராஃபிக்காக இருந்தது.
ஆனால் நாள் ஒன்றுக்கு ஆயிரத்து ஐநூறு முதல் இரண்டாயிரம் லோடுகள் வரை சட்டவிரோதமாக எடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனால் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு எடுக்க வேண்டிய ஐந்தாயிரம் லாரி லோடுகளை போலி ஆன்லைனில் பில் மூலமாக ஐந்தே நாட்களில் எடுத்து வருவதால் அரசுக்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதனோடு மூன்றடி ஆழத்திற்கு மேல் சவுடுமண் அள்ளக்கூடாது என்று அரசு விதிகள் வகுத்துள்ள நிலையில் அதனை காற்றில் பறக்கவிட்டு இருபது அடி ஆழத்திற்கு மேல் மண் அள்ளப்படுவதால் நிலத்தடி நீர்மட்டம் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான டாரஸ் லாரிகள் குவாரிக்கு சென்று வருவதால் திருவள்ளூரில் இருந்து பெரியபாளையம் வழியாக ஆரணி பொன்னேரிக்கு செல்லக்கூடிய சாலையில் பல நூறு லாரிகள் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நிற்பதால் சாலை விபத்துகளும் போக்குவரத்து பாதிப்புகளும் ஏற்பட்டுள்ளதாக வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஆற்றில் மணல் எடுப்பதால் நிலத்தடி நீர் சேமிக்க வழியில்லாமல் போய்விடும் என்பதோடு மிக முக்கியமானது ஆறுகளை நம்பியிருக்கும் ஏரிகள், குளங்கள் நாசமாகி வருவதையும் நினைத்து பார்க்க வேண்டும். பன்னெடுங்காலம் நீர் வழங்கி நம் சமூகத்தை காத்து வந்த இந்த ஏரிகள், குளங்கள் பாழ்பட்டு அழிக்கப்படுவதில் இந்த மணல் கொள்ளையர்களுக்கு ஒரு பெரும் பங்கு உண்டு என்பதில் சந்தேகமில்லை. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் சட்டவிரோதமாக இயங்கி வரும் சவுடுமண் குவாரியை நேர்மையான அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக திருவள்ளூர் செய்தியாளர் விநாயகமூர்த்தியுடன் நந்தகுமார்.